அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் ஆனந்த ஒளி தீப எண்ணெய் தயாரிக்கும் முறையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமையடைகின்றேன். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அன்னசேவை என்ற ஒரு குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைக்கு நிதி திரட்ட, பணம் திரட்ட நாம் ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கியுள்ளோம். இந்த நிறுவனத்தின் கீழ் பல பொருட்களை நாம் தயாரித்து தந்து கொண்டிருக்கின்றோம். இதில் மிக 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 சிறப்பு வாய்ந்த எங்களது அற்புதமான படைப்பான ஆனந்த ஒளி விளக்கேற்றும் தீப எண்ணெயை எப்படி தயாரிப்பது என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். இந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் முற்றிலும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல் பொருளும் இதில் இருக்காது. நறுமணத்துக்காக, வாசனைக்காக எந்த கெமிக்கல் பொருளையும் நாங்கள் சேர்ப்பது கிடையாது. நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கக்கூடிய எண்ணெய். 9 தெய்வ வசிய மூலிகை அப்படின்னும் பொழுது கிராம்பு, வெட்டிவேர், வசம்பு, சுக்கு மற்றும் சில மூலிகைகள், ரொம்ப அற்புதமான தெய்வ வசிய மூலிகைகள் உங்கள் வீடே தெய்வீக தன்மையுடன் காட்சியளிக்கும் அற்புதமான தெய்வீகத்தை உங்கள் வீட்டில் உருவாக்கும் எண்ணெய். தினமும் இந்த எண்ணெய் கொண்டு நீங்கள் விளக்கேற்றி வரும் பொழுது அற்புதமான பலன்கள் நடக்கும். இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு குண்டா, இந்த குண்டா வந்து 120 லிட்டர் பிடிக்கும். 120 லிட்டர் 120 லிட்டர் அளவில் தான் இந்த எண்ணெயை நாங்கள் தயாரிப்போம். ஒரு 120 லிட்டர் எண்ணெய் எப்படி தயாரிக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன். முதல்ல 9 தெய்வ வசிய மூலிகைகளை சரியான முறைப்படி காப்பு கட்டி எடுத்து அதை முறைப்படி அரைத்து சரியான விகிதத்தில் கலந்து, ஏன்னா ஒவ்வொரு மூலிகையும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சேர்க்கணும், சரிங்களா? சரியான விகிதத்தில் கலந்து முதல்ல அதை அந்த குண்டால கொட்டிக்குவோம். அதோட முதல்ல நெய் விடுவோம். அதுவும் நெய் கொஞ்சமாக தான் விடுவோம். இறுதியில தான் நெய் நிறைய இதில் கலப்போம். முதல்ல நெய் கொஞ்சமாக விட்டு அந்த மூலிகைகளை எல்லாமே ஒன்றா கலந்தோம். நெய்யோட கலந்த பிறகு அதன் பிறகு தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். அதன் பிறகு நல்லெண்ணெய் ஊற்றுவோம். 3 எண்ணெய்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து அதனுடன் 9 தெய்வ வசிய மூலிகைகளை இணைத்து நாம் இந்த தீப எண்ணெயை தயாரிக்கிறோம். இந்த எண்ணெயை தயாரிச்சுட்டு அப்படியே எடுத்து மக்களுக்கு கொடுக்கக்கூடாது. 90 மணி நேரம் இந்த எண்ணெய் நன்றாக அந்த மூலிகையுடன் ஊறணும். அதன் பிறகு சில வேத மந்திரங்கள் சொல்லி இதற்கு உயிரூட்டி மகாலட்சுமி வசியம் ஏற்படணும், குலதெய்வ வசியம் ஏற்படணும், உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கணும், கடன் தொல்லை தீரணும், விரைய செலவு குறையணும், இப்படி பொதுவாக உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயத்துக்காக சில வேத மந்திரங்களை சொல்லி உயிரூட்டி அதன் பிறகு இதை வடிகட்டி வழங்குவோம். இப்படி தாங்க இந்த ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயை நாங்கள் தயாரித்து தரோம். இந்த தீப எண்ணெய் கொண்டு தினமும் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் வீடாக மாறும். தெய்வீக தன்மையுடன் காட்சியளிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி ஓடும். கண் திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓடும். உங்கள் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த தீப எண்ணெயின் விற்பனையின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் தொகை அன்னதானத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தீப எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. உங்களுடைய அக்கம் பக்கம் வீட்டாருக்கும் இந்த தீப எண்ணெயை பத்தி எடுத்து சொல்லுங்க. இந்த ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் கொண்டு தினமும் வீட்டில் தீபம் ஏற்றுங்கள். சில பூஜைகளை பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு ஏற்றுன்னு சொல்லுவாங்க. சில பூஜைகளை நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லுவாங்க. சில பூஜைகளை தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு எண்ணெய் உங்க வீட்டில் இருந்தா நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மூன்று எண்ணெய்களையும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றிய பலன் முழுமையாக கிடைக்கும். இந்த தீப எண்ணெயை இந்தியா முழுவதும் விற்பனை செய்ய விற்பனை முகவர்களும் எங்களுக்கு தேவைப்படுகின்றார்கள். இந்த மூலிகை தீப எண்ணெய் உங்களுக்கு வேண்டுமென்றாலும், இதன் விற்பனை முகவராக நீங்கள் மாற வேண்டும் என்றாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். ஆனந்த ஒளி தீப எண்ணெய் ஏற்றி தெய்வீக தன்மையுடன் உங்கள் வீட்டில் நீங்கள் ஆனந்தமாய், மகிழ்ச்சியாய், ஆரோக்கியமாய் வாழ இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.